டா ஹாய்டா, welcome to mummy life style. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மாவை பழனிலேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். சளி பிடிச்சிருக்குது அவங்களுக்கு, காய்ச்சல். அதனால் கொள்ளு பருப்பு போட்டு ரசம் வைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொள்ளு நல்லா வேக வச்சு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இருத்து. அதனால் கருவேப்பிலை, சீரகம், மிளகு, அப்படி பூண்டு ஒரு நாலு பல், மல்லி, தனியா கொஞ்சம், தூதுவளை எல்லாம் நல்லா மண்ணெல்லாம் அலசி வச்சுருக்கேன், இலையை பிடுங்கி அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு சுற்று விட்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சாத்தே அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரைச்சாச்சு. இந்த பக்கம் வந்து ஒரு குட்டியாக ஒரு பு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி ஒரு தக்காளி போட்டு கரைச்சிட்ருக்கிறேன். நல்லா மசிய கரையணும் தக்காளி. அந்த அரைச்சி வச்ச விழுது, சீரகம் மிளகு விழுது, தூதுவளையெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அந்த புளி தண்ணியில் போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டாச்சு. கொத்தமல்லி தழை நல்லா அலசி வச்சுருக்கேன், அதையும் நல்லா கசக்கி விட்டு கையிலே பிணைஞ்சு விட்டால் தான் நல்ல ருசி இருக்கும் உங்களுக்கு. அப்படி தூவுறதை விட்டு கையில் நல்லா நசுக்கி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டாச்சு தேவையான அளவு ரசத்துக்கு. உப்பு போட்டு அந்த கொத்தமல்லி தழையோடு நல்லா பிணைஞ்சு விட்டிங்கன்னா ரசம் நல்லா இருக்கும். பச்சையாத்தான் அரைச்சிருக்கு. கொள்ளு தண்ணி இருத்து வச்சுருக்கேம்மா, ஒரு அரை லிட்டர் தண்ணி. கொள்ளு ரசம் வச்சா நான் எப்படியும் ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவேன், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருவேன். கொள்ளு தண்ணியை அந்த புளி தண்ணி அந்த சீரக மிளகோடு ஊற்றி எடுத்து வச்சாச்சு. நல்லா கரைச்சாச்சு. கொள்ளு தண்ணி நல்லா ஆறி தான் இருக்குது. கா பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் போட மாட்டேன். ஏன்னா கொள்ளு ரசம் வந்து மஞ்சத்தூள் போட்டால் அதோட இது கலர் மாறிடும். அந்த மெரூன் கலராகவே இருந்தால் தான் கொள்ளு ரசம் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இந்த ரசத்துக்கு மட்டும் நான் மஞ்சத்தூள் போட மாட்டேன். நல்லா கடுகு போட்டு தாளிச்சு விட்டுறலான்னு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை, வெ வர மிளகா ஒரு நாலு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம அந்த கரைச்சி வச்ச ரச தண்ணியை ஊற்றிடலாம்ப்பா.
நமக்கு தேவையான அளவு புளிப்பு உப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, தண்ணி ஊற்றிட்டு இந்த பக்கம் நம்ம கொள்ளு த பயிறு வேக வச்சு வச்சுருக்கிறப்பல அது தாளிக்கிறதுக்காக வேண்டி வெங்காயம் வணக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாலு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி சீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் பற்ற வச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகா, சீரகம், மல்லி எல்லாம் போட்டு வணக்கிறோம். நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் இதை தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி வணங்கியாச்சுப்பா. ரசம் வந்து நல்லா நுர கட்டினோன்னா நிறுத்திடணும். நிறுத்தியாச்சு. இந்த பக்கம் வெங்காயம் வணங்கியாச்சு. வெங்காயத்தை வணக்கினதுன்னா அந்த ப கொள்ளு பருப்பு எடுத்து வச்சுருக்கல வெந்து அதில் வச்சாச்சு. கொஞ்சம் ஆறணுன்னா உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறணும். நம்மளோட சௌரியம் ஆட்டாங்கல்லில் ஆட்டிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரசத்தை எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. பாருங்களேன், அந்த கலரிஸாக இருந்தால் தான் உங்களுக்கு கொள்ளு ரசம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சள் போட்டால் மஞ்சள் கலராக நார்மல் ரசம் ஆயிரும். அதனால் அந்த இயற்கையோட மணம் மாறாமல் இருக்கிறனால அந்த மெரூன் கலராக இருந்தால் தான் எனக்கு ரசம் இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். கொள்ளு ரசம் மூடி வச்சாச்சு. தூதுவளை போட்டதுனால கொஞ்சம் சளிக்கு நல்லது. கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ஆட்டாங்கல்ல அரைச்சாச்சு. சாப்பாடு வச்சிருக்கு. சாப்பாடு வந்தோன்னே அம்மா இந்த பக்கம் இன்றைக்கி பாட்டி பார்க்குறக்காக கொள்ளு பேத்தி வந்திருக்காங்க. என்னோடய பேத்தி வந்திருக்கிறாங்க. முட்டை வேக வச்சு கொடுங்க அம்மாச்சின்னு சொல்லிட்டு முட்டை சாப்பிட்டுருக்காங்க. அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு கொள்ளு பருப்பு ரசத்தோட. சாப்பாடு எனக்கு இவ்வளோ வேண்டாம், ஒரு கட்டி எடுத்துரு, என்னால் சாப்பிட முடியாது அப்படிங்கிறாங்க அம்மா. கொஞ்சம் எடுத்தாச்சு. எனக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறதுக்கு முறுக்கு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வீட்டிலேருந்து பச்சரிசி போட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டு பாப்பாவுக்கு ஒரு பத்து முறுக்காட்டம் சுட்டு கொடுத்தேன். நல்லா இருக்கான்னு பாருங்களேன். சும்மா உடனடியாக அரிசி மாவு இருந்தது அரைச்சது, அதோட பொட்டுக்கடலை மாவு போட்டு சும்மா ஒரு அரை கிலோ மாவு தான் போட்டேன். பெருசு பெருசாக போட்டு கொடுத்தேன். ஸ்நாக்ஸு எனக்கு ஸ்கூலில் ஸ்நாக்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு.